மீனராசி மீன லக்னம் அப்படிங்கிறது காலபுருஷத்துக்கு 12ஆம் இடம், விரயஸ்தானம், லக்னாதிபதி குரு. அப்படிங்கிறப்ப குருன்றது பிரம்மாண்டத்தை குறிக்கும். உருவத்தில் பெரியது எல்லாமே குரு. யானை குரு, யானை முகத்தான் குரு. இவர்கள்ட்ட இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த நீதி, நேர்மை, நியாயம், நியாயஸ்தம், ஒரு பேலன்ஸ், இது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா உள்ள உத்தரட்டாதிங்கிற சனியோட நட்சத்திரம் இருக்குது. இந்த சனி தான் வந்து நியாய. மீனராசி மீன லக்ன பெண்கள் பணத்தை சேமித்து ஒரு நல்ல விஷய, ஒரு சந்தோஷமான விஷயத்தை அனுபவிக்கிறதுக்கு அவங்க கணவர்கிட்ட இருந்து ஒருபோதும் அவங்களுக்கு சப்போர்ட் கிடைப்பது இல்லை. ஏன்னா 7ஆம் இடத்துல அந்த அதிபதியே வந்து நீசமாயிடுவார். களத்திரக்காரன் 7ஆம் அதிபதி புதன் வந்து அவங்களுக்கு நீசம். அப்போது இவங்களே அந்த குடும்பத்தை தூக்கி சுமக்கக்கூடிய ஒரு ஆணுக்கு ஆணான, கணவனுக்கு கணவனான ஒரு பெண்ணாக திகழ்ந்தால் மட்டும்தான் அந்த குடும்ப வாழ்க்கை ஓரளவுக்கு அவர்களுக்கு நிம்மதியாக இருக்கும். இல்லை என்றால் மிகப்பெரிய சிரமம் தான். வணக்கம் Jothidar Yugam நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். எத்தனையோ சேனலில், எத்தனையோ தளங்களில் நான் வந்து ஜோதிடம் குறித்து நான் நிறைய பேசியிருக்கேன். பட் இந்த சேனலில் இதான் முதல் முறையாக நான் பேச ஆரம்பிச்சிருக்கேன். தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் பேச போகிறோம். எனக்கு இந்த பொன்னான வாய்ப்பை அளித்த Jothidar Yugam நிறுவனத்தாருக்கு என்னுடைய வணக்கங்கள். இன்று நாம் பெண்கள் சார்ந்து ஒவ்வொரு ராசி பெண்களும் அவங்களுடைய குணாதிசயங்கள், அவங்களுடைய வாழ்க்கை முறை, அவங்களுடைய ப்ளஸ் மைனஸ், அவங்களுடைய அத்தனை விஷயங்களையும் கூராய்வு செய்து ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இன்றைய தினம் நாம் மீன ராசி மீன லக்னத்தில் பிறந்த பெண்கள் அவங்களுடைய வாழ்வியல், அவங்களுடைய வாழ்க்கை முறையை, அவங்களுடைய குணாதிசயங்கள், அவங்களுடைய நற்குணங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து ரொம்ப கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். மீனராசி மீன லக்னம் அப்படிங்கிறது காலபுருஷத்துக்கு 12ஆம் இடம், விரயஸ்தானம், லக்னாதிபதி குரு. அப்படிங்கிறப்ப குருன்றது பிரம்மாண்டத்தை குறிக்கும். உருவத்தில் பெரியது எல்லாமே குரு. யானை குரு, யானை முகத்தானும் குரு அம்சம்தான். அப்போ இவர்களுக்கு எதையுமே பிரம்மாண்டமாக செய்யணும், நம்ம பேர் சொல்கிற மாதிரி செஞ்சிடணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து ரொம்ப அதீதமாக இருக்கும். அவங்களை கஞ்சத்தனமாகவோ ஒரு சில்லறத்தனமாகவோ எதுவுமே செய்ய முடியாது. செஞ்சால் நல்லா செய்யணும், இது மீனா செஞ்சது, இது ரேவதி செஞ்சது அப்படி இருக்கணும். ஏன்னா இது எல்லாமே அந்த மீனத்துக்கு வைக்கக்கூடிய பேர்களாக வைக்கிறாங்க, அதுக்காக சொல்கிறேன். பொதுவாகவே பார்த்திங்கன்னா இவர்களுக்கு ஒரு சோம்பல் தன்மை இருக்குது, சோம்பேறித்தனம் இருக்குது. தனக்கு பிடிச்சிருந்தா, தனக்கு முடிவு பண்ணிட்டாங்கன்னா உழைக்கிறாங்க. ரொம்ப அசுரத்தனமான உழைப்பும் இருக்குது. அதே சமயத்தில் லேசினஸும் இருக்குது. அப்போ இந்த லேசினஸ் பிற்காலத்தில் அவங்களுக்கு சிரமங்களை கண்டிப்பாக எல்லா தளங்களிலுமே கொடுக்கக்கூடிய ஒரு அபாயம் தான் இருக்குது. பிடிச்சா வேலை செய்யும், இல்லைன்னா வேலை செய்யாது அப்படின்ற ஒரு அவப்பெயரை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். வீட்டில் கணவர் கூட என்ன சொல்லுவார்னா, அவள் எந்த நேரத்தில் பிரிஸ்காக இருப்பா, எந்த நேரத்தில் சோம்பேறியாக இருப்பான்னு சொல்ல முடியாது. திடீர்னு காப்பி போட்டு வந்து கொடுப்பா, திடீர்னு காப்பி போட முடியாது, நீயே போட்டுக்க, நீ முடிஞ்சால் போட்டு வந்து எனக்கு கொடு. அப்போ அவன் வந்து உங்களை ஒரு அந்த பொண்ணை வந்து கணிக்கவே முடியாது.
இது வந்து இந்த பொண்ணுங்களுக்கு பிறந்த வீட்லேயும் சரி புகுந்த வீட்லேயும் சரி ஒரு நிலையற்ற ஒரு அவப்பெயரை கொடுத்துருது. ஆனால் அவங்க இதை வேணும்னு செய்கிறதில்ல, அவங்களோட ஜாதகத்தோட இயல்பே இதுதான். ரெண்டாவது, இவர்களுக்கு வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக சுலபமாக கிடைக்குது. அதை அவங்க பயன்படுத்தவும் செய்கிறாங்க. இவங்களுக்கு பயணம் பண்ணுறது, வெளியூருக்கு போகிறது, வெளிநாட்டுக்கு போகிறது, ஒரு தூர தேசத்துக்கு போய் சாமி கும்பிட்டு வர்றது, பக்கத்து தெருவில் இருக்கவும் முக்கியமான அவங்க ஊருடைய மிக முக்கியமான கோயிலே, அந்த ஊரோடைய அடையாளமாக இருக்கக்கூடிய மிக பிரசித்தி பெற்ற ஸ்தலமே அவங்களுக்கு பக்கத்து தெருவில் இருக்கும். அங்கே போயிருக்க மாட்டாங்க. அப்படி அப்படி நம்மகிட்ட தான் இருக்கா அந்த கோயில், தெரியல எனக்கு அப்படின்வாங்க. ஆனால் இந்த அங்கே போவோமா, இந்த இங்கே போவோமா, 2 பஸ்ஸு மாதிரி போவோமா, ட்ரெயின் பிடிச்சி போவோமா, 2 நாள் பயணம் பண்ணி அந்த உத்தரப்பிரதேசத்தில் ஒன்று இருக்கான் காசிக்கு போவோமா, அந்த இங்கே இது காசி யாத்திரைக்கு போவோமா, இது பெரிய கும்பமேளான்னு சொல்கிறோம், கும்பமேளா போய் சாமி கும்பிட்டு வருவோமா, இப்படிலாம் கேட்கும். ஏன்னா அவர்களுக்கு பயணம் செஞ்சு போய் சாமி கும்பிட்றது, பயணம் பண்ணி போய் ஒரு விஷயத்தை செய்கிறது ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது, இவர்களுக்கு காசு கிடைக்குது, கண்டிப்பாக அவங்க பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு வந்துடுறாங்க. ஆனால் அந்த பணமே இவர்களுக்கு வினையாகவும் மாறும். ஏன்னா விரயம், சம்பாதிக்கிற பணத்தை செலவு பண்ணிடுறது. இவர்கள் அந்த சம்பாதிச்ச பணத்தை சேமிக்க சிரமப்படுவார்கள். இதுதான் வந்து மீன் ராசி மீன் லக்ன பெண்களுடைய மிகப்பெரிய சாபமே. சம்பாதிக்கவே இல்லைன்னா பிரச்சனை இல்லை, சம்பாதிக்க முடியல அப்படிங்கிற ஆதங்கம் தான் இருக்கும். நல்லா சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிற திருப்தியும் இருக்காது. எவ்வளோ சம்பாதிச்சாலும் அதிகமாக சம்பாதிக்க முடியலைங்கிற ஒரு மனக்குறை இந்த மீன் ராசி மீன் லக்ன பெண்கள்கிட்ட இருக்கும். ஏன்னா ரொம்ப சுலபமாகவும் அந்த பணத்தை செலவு பண்ணுவாங்க, இல்லை ஏமாறுவாங்க. அது இவங்க கையை விட்டு நழுவி, எப்படி ஒரு மீன் வந்து நழுவி போகுது கழுவுற தண்ணியில், அந்த மாதிரி நழுவி போயிடும். இவர்கள்ட்ட இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த நீதி, நேர்மை, நியாயம், நியாயஸ்தம், ஒரு பேலன்ஸ், இது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா உள்ள உத்தரட்டாதிங்கிற சனியோடைய நட்சத்திரம் இருக்குது. இந்த சனி தான் வந்து நியாயக்காரர்கள். தன் சொந்த குழந்தை தப்பு பண்ணாலும் நீ பண்ணது தப்புன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு நியாய தர்மம் இவங்கள்ட்ட இருக்கும். தன் வீட்டு வாசலில் தன்னோட குழந்தையும் பக்கத்து வீட்டு குழந்தையும் சண்டை போட்டுக்குதுங்க. என் பையனை வந்து இந்த பக்கத்து வீட்டு பையன் அடிச்சிட்டான் அப்படின்னா கூட அந்த இடத்துல தப்பு யார் மேலே, ஒரு வேளை தப்பு நம்ம தன் பையன் மேலே இருந்தாலும், டேய் தப்பு பண்ணது நீ தான், அவன்கிட்ட சாரி கேளு அப்படின்னு சாரி கேட்க வைக்கக்கூடிய அளவுக்கு உச்சபட்ச நீதிமான்களாக இவங்க இருக்கிறாங்க. ஆனால் இது என்ன ஆகும்னா, எல்லா இடத்துலையும் இவங்க இந்த நீதியை வந்து நிலைநாட்டி எனக்கு நீ சப்போர்ட் பண்ணல, நீ வந்து தப்பாக பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட இந்த ஹானஸ்டி, இந்த நேர்மையை கேள்வி கேட்டுருவாங்க. அவங்க பழி சுமத்திடுவாங்க, வெறுப்பை இவங்க மேலே உமிழ்ந்துருவாங்க. இவங்க அதுக்கு பெரிய மன உளைச்சல் ஆகிடும். நான் உண்மை தான் பேசுகிறேன், ஆனால் கூட என் மீது இவ்வளோ பெரிய அபாண்ட பழியை சுமத்திட்டீங்க அப்படின்னு அவங்க மனவேதனை பட்டுடுவாங்க. ரெண்டாவது, இங்கே சுக்கிரன் உச்சம். இயல்புலே பாருங்கள், மீனராசி மீனலக்ன பெண்கள் ஒரு இயற்கையான அழகோடு அவங்க இருப்பாங்க. அவங்களுடைய கண்களோ இல்லை அவங்களுடைய அங்கங்கள் கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு தேஜஸோடு தான் இருக்கும். தன்னுடைய தோற்றத்தில் ஒரு அழகு இருக்கிறத எல்லா மீனராசி மீன லக்ன பெண்களும் கண்டிப்பாக உணர்வார்கள். ஏன்னா அங்கே வந்து சுக்கிரன் உச்சம்.
இயல்புலேயே அவங்க மேக்கப்பே பண்ணலைனாலும் ஒரு அழகு இருக்கும். அதுதான் அவங்க ஜாதகத்துடைய மகிமையே. புதன் வந்து இங்கே பரிபூர்ண நீசம். புதன் நீசம் அப்படின்னா இவர்களுக்கு நிச்சயமாக படிப்பில் ஒரு சின்ன தடை, ஒரு மாதமாவது ஒரு லேக் இருந்திருக்கும், ஒரு தடை இருந்திருக்கும், இல்லை போராடி படிச்சிருப்பாங்க, இல்லை நினச்ச படிப்பு அதாவது நம்ம ஆசைப்பட்ட படிப்பு கிடைக்காம கிடைச்ச படிப்பை படித்து அடுத்த லெவலுக்கு போயிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தாய்மாமனால் மனவேதனை கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. இல்லை தாய்மாமனே இல்லாமல் இருப்பாங்க, இல்லை இருந்தும் இல்லாமல் இருப்பாங்க. ரெண்டாவது விஷயம், முக்கியமான நேரத்தில் அவங்களுக்கு புத்தி வேலை செய்யாது. நான் எப்பவும் சொல்கிறது தான், நீசம் பெற்ற கிரகத்தோடைய அந்த தன்மைகளை எப்படியாவது நம்ம வந்து ஏர்ன் பண்ணிடணும்னு அந்த ஜாதகர் வந்து போராடுவார். அப்போ புதன் நீசங்கிறப்ப எல்லா விஷயத்தை பற்றின நாலேஜும் இந்த பொண்ணுக்கு இருக்கும். நீங்கள் எந்த டாப்பிக்கை பற்றி பேசணும்னாலும் அந்த டாப்பிக்கில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை உங்கள்கிட்ட பேசும். நமக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், இந்த பொண்ணு எப்படி எந்த சினிமா பற்றி பேசினா பேசுவாங்க, பாலிடிக்ஸை பற்றி பேசினா பேசுவாங்க, சமையல் ஒரு எதாக இருந்தாலும் அதை பற்றி ஒரு 5-6 நிமிஷம் ரொம்ப வேலிடான ஃபேக்ட்ஸை வந்து பேசுவாங்க. அப்போ எவ்வளோ விஷயம் படிச்சிருப்பாங்க, ஃபோனை பார்த்துட்டே இருப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒன்றும் இல்லை, இப்போ இங்கே பக்கத்தில் எங்கே வந்து ப்ரொஃபஷனல் கொரியர் இருக்குன்னா உடனே சொல்லுவாங்க, இருங்க நான் நெட்டில் போட்டு பார்க்குறேன் அப்படின்னு நெட்டில் போட்டு பார்த்து இதான் மேப்பை அதான் மேப்பை அந்த மொத்த டீட்டெயிலையும் எடுத்து கொடுப்பாங்க. இப்போ புதன் நீசமாக இருக்கனால ஒரு விஷயத்தை கற்றுக்கிறது, தெரிஞ்சுக்கிறது, தேடுறது, தேடி புதையல எடுக்கிறது, ஒரு விஷயத்தை தோண்டி துருவி இதுதான் விஷயம் அப்படின்னு எடுத்து மக்களுக்கு அப்படியே போதனையாக சொல்கிறது. ஏன்னா குரு இல்லையா, போதிக்கிறது, அட்வைஸ் பண்ணுறது. நீ அப்படி இரு, நீ இப்படி இரு, நீ இதை பண்ணு அதை பண்ணு. ஆனால் அதே திருப்பி இவங்களுக்கு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அட்வைஸ் எடுத்துக்க மாட்டாங்க, எல்லாம் எனக்கு தெரியும் அப்படிங்கிற அந்த மிதப்பு. அதாவது இவங்க ஜாதகத்தோட இயல்பு தான் அது. இவங்க திமிர் பிடிச்சவங்க, மண்டகணம் பிடிச்சவங்க, ஹெட் வெயிட்டு, இவங்க யார்ட்டையும் ஒழுங்காக பேச மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் இவங்களை வந்து ஒரு சிறு வட்டத்துக்குள்ளே அடைச்சிட வேண்டாம். ஏன்னா இவங்க இயல்பு என்னென்னா மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது. இவங்க குருவோட வேலை என்னங்க, எனக்கு எல்லாம் தெரியுமப்பா, எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், நான் சொல்கிறதை கேட்டு நீ அதுபடி நடந்துக்க. அதுதான் இந்த பெண்கள்கிட்ட இருக்கும். அப்போ இந்த பெண்களை நீங்கள் வந்து கோச்சிக்கிறது வந்து உங்களுடைய அறியாமை தான். அப்போ எல்லாத்த பற்றின நாலேஜும் இருக்குது, எல்லாத்த பற்றியும் பேசுகிறாங்க. ஆனால் முக்கியமாக இவங்களுக்குன்னு ஒரு தேவை வரும்போது அங்கே புத்தி வேலை செய்யாமல் மதிகெட்டு போய் விதிவசப்படுறது எல்லாமே இந்த மீனம் தான். எப்படித்தான் நான் இதை யோசிக்காமல் செஞ்சேன்னு தெரில, இந்த சிட் ஃபண்டில் நான் பணம் போடணும்னு நினைக்கவே இல்லை, எப்படியோ ஒரு இது செய்வனை வச்ச மாதிரி நான் பாட்டுக்கு போனேன், பணத்தை போட்டேன், ஏமாந்துட்டேன். எப்படி தான் நான் வந்து ரோடு கிராஸ் பண்ணேன்னு தெரில, நான் எல்லா டிராஃபிக் ரூல்ஸும் கரெக்டாக பார்க்கக்கூடியவ தான், இந்த இடத்துல நான் கிராஸ் பண்ணி ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. இப்படி அந்த புதன் தன் வேலையை கண்டிப்பாக காட்டிடுவார். ரெண்டாவது, இவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறப்பில் கண்டிப்பாக சிக்கல் இருக்கும். ஒரு குழந்தை பிறப்பில் சிக்கலை அனுபவிக்காமல் குழந்தை பெற்றேன் அப்படிங்கிற மீனராசி பெண்கள் இல்லை. அந்த குழந்தை பிறப்புக்கு காத்திருந்தோ, இல்லை குழந்தை பிறப்புக்காக மிகப்பெரிய பிரயத்தனங்கள் செஞ்சோ, குழந்தை பிறப்பில் பெரிய சிக்கலை அனுபவிச்சோ தான் அவர்கள் குழந்தை பிறக்கிறாங்க.
குரு அப்படிங்கிறதே குழந்தையத்தான் குறிக்கும். இவங்க அதிபதியே குரு தான். அப்போ குழந்தைகளுக்காக பல தியாகங்கள் செய்கிறது, குழந்தைகளுடைய அன்பை சம்பாதிப்பதற்காக பல விஷயங்கள் விட்டு தர்றது, குழந்தைகள் மீது அலாதி அன்பு செலுத்துறது, அந்த அன்பே அந்த குழந்தைகளுக்கு விஷமாக மாறுவதும் இந்த மீனராசி மீனலக்ன பெண்களுக்கு இருக்கக்கூடிய சாபம். இந்த மீனராசி மீனலக்ன பெண்கள் பணத்தை சேமித்து ஒரு நல்ல விஷய, ஒரு சந்தோஷமான விஷயத்தை அனுபவிக்கிறதுக்கு அவங்க கணவர்கிட்ட இருந்து ஒருபோதும் அவங்களுக்கு சப்போர்ட் கிடைப்பது இல்லை. ஏன்னா ஏழாம் இடத்துல அந்த அதிபதியே வந்து நீசமாயிடுவார். களத்திரக்காரன் ஏழாம் அதிபதி புதன் வந்து அவங்களுக்கு நீசம். அப்போது இவங்களே அந்த குடும்பத்தை தூக்கி சுமக்கக்கூடிய ஒரு ஆணுக்கு ஆணான, கணவனுக்கு கணவனான ஒரு பெண்ணாக திகழ்ந்தால் மட்டும்தான் அந்த குடும்ப வாழ்க்கை ஓரளவுக்கு அவர்களுக்கு நிம்மதியாக இருக்கும். இல்லை என்றால் மிகப்பெரிய சிரமம் தான். அங்கேயே அவர் வந்து இந்த பொண்ணுடைய ஏழாம் இடம் புருஷன் அந்த அந்த பார்ட்னர்ஷிப் வந்து அங்கே உடஞ்சிரும். அவர் எலியும் மூலியமாக தான் இருப்பாங்க. இந்த பொண்ணு ஒன்று சொல்லும், அதை கேட்கவே மாட்டார். அவர் சொல்கிறது இந்த பொண்ணை ஏற்றுக்கக்கூடிய அமைப்பில் இருக்காது. நீங்கள் இங்கே மீனும் இங்கே கன்னி, நேருக்கு நேர், ஒருத்தருக்கு ஒருத்தர் இரண்டும் இரண்டு துருவங்களாக இருப்பாங்க. அப்போ அந்த குடும்பத்தை தள்ளி கொண்டு போகிறதுக்கு இந்த மீனராசி மீனலக்ன பெண் மிகப்பெரிய ஒரு பிரயத்தனம் பண்ணணும். நிறைய விஷயத்தை விட்டு கொடுக்கணும், காம்ப்ரமைஸ் பண்ணணும். இதெல்லாம் பண்ணால் மட்டும்தான் அந்த மீனராசி மீனலக்ன பெண்ணுடைய திருமண வாழ்க்கையை ஓரளவுக்கு ஓட்ட முடியும். கணவருடைய நன்மதிப்பை பெறுவதற்கோ அந்த கணவர் வீட்டார் நன்மதிப்பை பெறுவதற்கோ இந்த பொண்ணு பல விஷயத்தை தன்னோட தன்மானத்தை தன்னுடைய சுய கௌரவத்தை விட்டு கொடுக்கக்கூடிய சூழல் ஏற்படும். எவ்வளோதான் விட்டு கொடுத்தாலும் இதுதான் இங்கே முக்கியமான பாயிண்ட். சரி, கணவன்கிட்டயோ கணவனுடைய ஆட்கள்கிட்டயோ வீட்டாள்கள்கிட்டயோ நல்ல பேர் வாங்குறதுக்கு நம்ம எல்லாத்தையும் விட்டு கொடுத்துருவோம். அதாவது நம்ம சுயமரியாதையை கழட்டி தூர வச்சா கூட அந்த கணவன் வீட்டார் அந்த இன்லாஸை இவங்களால் ஒருபோதும் திருப்திப்படுத்தவே முடியாது. அந்த இன்லாஸும் இவங்ககிட்ட திருப்தி ஆக மாட்டாங்க. இவங்க சதையை கிழிச்ச ரத்தத்தை கொடுத்தா கூட அந்த இன்லாஸ் வந்து இவங்களை வந்து மோசம் தான் சொல்லுவாங்க. அப்போ மீனராசி மீனலக்ன பெண்கள் ஒருபோதும் உங்களுடைய இன்லாஸை திருப்திப்படுத்துறதுக்காக எதுவுமே செய்யாதீங்க. உங்கள் மனசாட்சிக்கு நான் அப்பவே சொன்னேன், உங்கள் பெத்த குழந்தைய தவறு பண்ணாலும் அங்கே நீதி நேர்மை நிலைநாட்டக்கூடிய உச்சபட்ச அந்த சனீஸ்வரன் அருள் பெற்ற பிள்ளைகள் நீங்கள். உங்கள் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நடந்துக்குங்க, அவ்வளோதான். எப்போதும் போல் யாரையும் திருப்திப்படுத்தணும்னு நினைக்காதீங்க. மீனராசி மீனலக்ன பெண்கள் உங்களால் யாராலையும் எப்போதும் யாரையும் உங்களால் திருப்திப்படுத்த முடியாது. உங்களுடைய கோர்ட்டுக்கு உங்களுடைய மனசாட்சிக்கு நீங்கள் தான் வந்து விரோதம் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கீங்க. அதை அப்படியே பின்பற்றி எப்போதும் போல் உங்கள் நீதி நேர்மையில வாழ்ந்துக்கங்க. மற்றபடி நீங்கள் குரு வழிபாடு வியாழக்கிழமைகளில் உங்களுக்கு பிடித்த குருமார்களை வழிபட்டும் போது நிச்சயம் குருவின் அம்சமான முருகன் வழிபாடு வியாழக்கிழமைகளை செய்யும்போது நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி அடையும். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு மஞ்சள் புஷ்பராகமும் பவளமும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும்.
இந்த மஞ்சள் புஷ்பராகம், இந்த பவளம், இது ரெண்டையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பயன்பெறணும்னு நான் கேட்டுக்கிறேன். மீன ராசி மீன லக்னத்து பெண்கள் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ நான் வணங்கக்கூடிய வாராகி. ஜோதிடம் சார்ந்த ஜாதகம் கன்சல்டேஷனுக்கு கீழ்கண்ட எண்ணுக்கு நீங்கள் அழைத்து உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஜோதிட ஜாதகத்தை வந்து நம்ம வந்து பார்க்குறதுக்கு கன்சல்டேஷன் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நேரடியாக அழைத்து நானே உங்களுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணுவேன். அதே போல் அடுத்த மாதம் ஜூலை மாதம் நாங்கள் வந்து மலேசியா சிங்கப்பூருக்கு வர்றோம். அந்த மலேசியா சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய நேயர்கள் ஜொகர்பர் இந்த மாதிரி மலேசியா சுற்றி சிங்கப்பூர் சுற்றி ஒரு ஜோதிட சுற்றுப்பயணமாக கன்சல்டேஷனுக்காக மட்டுமே, இது வேறு எந்த வகையிலும் இல்லாமல் முழுக்க முழுக்க கன்சல்டேஷனுக்காக மட்டுமே ஒரு பயணத்தை மேற்கொள்ள போகிறோம். இந்த ஜூலை மாதத்தில் ஜூலை 11லேருந்து ஜூலை 18 வரைக்கும் மலேசியா சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய நேயர்களை நான் நேரடியாக வந்து சந்தித்து அவங்களுக்கு பிரசன்னம் பார்க்க போகிறேன். அங்கே இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணும், உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கீழ்கண்ட எண்ணுக்கு அழைத்தீங்கன்னா எங்களுடைய அலுவலகத்தார் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் அந்த அப்பாயின்மெண்ட்டின் அடிப்படையில் இந்த ஜூலை 11லேருந்து ஜூலை 18க்குள்ளே நான் அங்கே இருப்பேன். நீங்கள் நேரில் வந்து உங்கள் அப்பாயின்மெண்ட் பேசிஸில் சந்தித்து நம்ம பிரசன்னம் பார்த்துக்கலாம். சரிங்களா? நன்றி.